முதல் கணவர் கூட குடும்பம் நடத்திக்கிட்டே எப்படி இரண்டாவது கல்யாணம் பண்ண முடியும்? பண மோசடியில சிக்கியிருக்காங்க சீரியல் நடிகை ரிகானா. விஜய் டிவியில டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய பொன்னி சீரியல் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த சீரியல்ல ஹீரோயினோட அம்மாவா நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனவங்க தான் இந்த நடிகை ரிகானா. இதுக்கு முன்னாடியே பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடங்கி எக்கச்சக்க சீரியல்கள்ல இவங்க முக்கியமான கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. Vijay T V, Sun T V, Zee Tamil அப்படின்னு இந்த மூணு சேனல்கள்லையும் ஏதாவது ஒரு சீரியல்ல எப்பவுமே இவங்க கண்டிப்பா நடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அதனால சின்ன திரை ரசிகர்களுக்கு கண்டிப்பா இவங்க நல்ல பரிச்சயமானவங்க தான். ரிகானாக்கு இப்போ முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கும். இருந்தாலுமே இவங்கள ஒரு கிளாமரஸ் குயின்னு சொல்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் சோசியல் மீடியா தான். சோசியல் மீடியாவில் ரொம்ப ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க ரிகானா. அடிக்கடி ஏதாவது ஒரு ரீல்ஸ் வீடியோ போட்டு ஃபேன்ஸை எங்கேஜிங்கா வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, சீரியல் நடிகர்களோட ஏதாவது ஒரு குடும்பத்துல பிரச்சனை வந்துடுச்சுன்னு வைங்களேன், உடனே அதுல தலையிட்டு ஏதாவது ஒண்ணு பேசி ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. இது அவங்க வழக்கமாவே வச்சுட்டு வராங்க. கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி நடிகர் அர்ணவ் மற்றும் அவங்களோட மனைவி திவ்யா ஸ்ரீதருக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த டைம்ல ரிகானா திவ்யாவுக்கு ஆதரவா பேசி அர்ணவை சும்மா கிழிச்சு தொங்க விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆடியோ சோசியல் மீடியாவுல வைரலாகி ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி தான் நடிகை சம்யுக்தா மற்றும் அவங்களோட கணவருக்கு இடையே பிரச்சனை வரும்போது சம்யுக்தாவோட கணவருக்கு ஆதரவா பேசி ஆடியோவை வெளியிட்டாங்க. அட இது மட்டும் இல்லைங்க, சினிமா துறையில ஹீரோயினுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, டைரக்டர்ஸ் மூலமா ஹீரோயினுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வெளியே தெரிஞ்சிருச்சுன்னா போதும், உடனே இவங்க கோபமா பேசுற மாதிரி ஒரு ஆடியோவை வெளியிட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இவங்க அமைதியாயிருவாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் பதினாறாம் தேதி சென்னை பூந்தமல்லி காவல் நிலையத்துல ராஜ் கண்ணன் அப்படின்றவரு நடிகை ரிகானா மேல திருமண மோசடி புகார் ஒண்ணு கொடுத்திருக்காரு. அந்த புகார்ல என்ன இருக்கு அப்படின்னா, நானும் ரிகானாவும் ஆரம்பத்துல ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸா பழகிட்டு வந்தோம். அந்த டைம்ல ரிகானா என்கிட்ட என்னோட முதல் கணவர் கூட எனக்கு விவாகரத்து ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பி நானும் அவங்கள காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கட்டத்துல அவங்களும் என்ன காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரியும், தன்னோட முதல் கணவர் கூட விவாகரத்து ஆகுறதுக்கு முன்னாடியே என்ன கல்யாணம் பண்ணி என்கிட்ட இருபது லட்சம் வரைக்கும் பண மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு ராஜ்கண்ணன் அந்த புகார்ல சொல்லியிருக்காரு. ராஜ்கண்ணன் ரிகானாவுக்கு ஆரம்பத்துல ஒன்பது லட்சம் ரொக்க பணமா கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா சின்ன சின்ன தொகைகளா ஆன்லைன் பேமெண்ட் மூலமா ஒன்பது லட்சம் வரைக்கும் அனுப்பியிருக்காரு. அதை தள்ளி இது வரைக்கும் எக்கச்சக்க கிஃப்ட்டும் ராஜ்கண்ணன் ரிகானாக்கு வாங்கி கொடுத்திருக்காரு. இதெல்லாம் பண்ணும்போது அவருக்கு தெரியாது ரிகானாக்கு முதல்ல விவாகரத்தே ஆகல அப்படின்னு. அது மட்டும் இல்ல, ராஜ்கண்ணன் அந்த புகார்ல இன்னும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கல்யாணத்துக்கு அப்புறமா பூந்தமல்லியோட வீட்டுல நாங்க ரெண்டு பேரும் வாழ்றதுக்கு முடிவு பண்ணோம். அந்த டைம்ல ரிகானா ராஜ்கண்ணன் கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சின்ன திரையில நடிக்கிற எல்லாருமே ஆண் பெண்ணு பார்க்காம எல்லார்கிட்டையும் நட்போட பழக வேண்டிய நிர்பந்தம் இருக்கு, அதை நீங்க கண்டுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இருபது லட்சம் ஏமாத்திருக்காங்க, இதுல நான் யார் கூட வேணாலும் பழகுவேன், நீங்க அதை கேட்க கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டரும் போட்டிருக்காங்க. இதனால பயங்கர காண்டான ராஜ்கண்ணன் உடனே போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. ரிகானாவோட ஃபர்ஸ்ட் லைஃப் பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு பதினேழு வயசுல இருக்கும்போதே அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா பத்தொன்பது வயசுல கல்யாணமும் பண்ணியிருக்காங்க.
இருபத்தி நாலு வயசுல ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மாவா வேற மாறி இருக்காங்க. இவ்வளவும் பண்ணிக்கிட்டு தான் அவங்க சின்ன திரையில நடிக்க வந்திருக்காங்க. சின்ன திரையில நடிக்க வந்ததுக்கு அப்புறமா அதிக பண தேவை காரணமா தான் இந்த மாதிரி ராஜ்கண்ணன் அப்படின்ற ஒருத்தரை ஏமாத்திருக்காங்க. இது தொடர்பா ரிகானா கிட்ட பேச முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அவங்க தரப்புல இருந்து இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் கிடைக்கல.